ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வீட்டில் நீங்கள் வைக்காமலே துளசி செடி திடீரென வளர்ந்து விட்டதா, அதனால் என்ன நிகழும் அப்படின்னு சொல்லி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க. துளசி செடி அதன் மருத்துவ குணங்களுக்காக ஆயுர்வேத மருத்துவத்தில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறதா. இது மிக சிறந்த மூலிகைகளில் ஒன்று தான் துளசி செடி. இது இந்துக்களுக்கு புனித செடியாக தான் இருக்கிறது. இது மருத்துவ குணங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா துளசி செடி இருக்கணும். பெண்கள் காலையில் நீராடி துளசி செடிக்கு நீர் ஊற்றணும். தொட்டியில் வச்சிருக்கிறத விட துளசி மாடம் வாங்கி அதை வைக்கிறது தான் உத்தமம். தினமும் மாதத்துக்கு மஞ்சள் குங்குமம் பூசி அலங்கரிப்பது நல்லது. காலையிலையும் மாலையிலையும் துளசி மாடத்தின் முன் 2 அகல் விளக்குகளை ஏற்றி வைக்கிறது நல்லது. துளசியை கவனமாக பார்த்து கொள்ளணும். துளசி வீட்டுக்குள்ளே வைத்தல் கூடாது. முற்றத்தில் மிதமான வெயில் படும்படி வைக்கணும். துளசி நன்றாக செழித்து வளர்ந்தால் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகம் இருப்பதை உணரலாம். வீட்டில் உள்ள துளசி திடீரென பச்சை பசேல் என மாறினால் உங்களுடைய பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். அதே போல துளசி செடி பூப்பதும் மங்களகரமானது. அதே நேரம் துளசி வாடினாலோ அல்லது சரியாக வளரலை என்றாலோ உங்களுடைய வீட்டில் கெட்ட சக்தி இருப்பதை உணர்ந்து கொள்ளணும். உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக கூறப்படுகிறது. துளசி செடி திடீரென முளைத்து விட்டால் நாம எந்தவித முயற்சியும் செய்யாமலே சில நேரங்களில் துளசி செடி திடீரென வளரும். அவ்வாறு உங்கள் வீட்டில் துளசி செடி திடீரென முளைச்சு விட்டாலே அது மிகவும் நல்ல சகுனமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில வளமும் நலமும் வந்து சேர்வதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் நீங்கள் அதனை கருதலாம். அது நல்ல இடத்துல செழிப்பாக வளரும் வகையில் உள்ளதா என்பதை பாருங்க. இல்லாட்டிக்கு அதனை ஒரு தொட்டியில பத்திரமாக வச்சு வளருங்கள். இது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை கொண்டு சேர்க்கும். எதிர்மறை சக்திகள் வருவதற்கு அஞ்சும். துளசியின் காற்றுப்பட்டாலே பாவங்களும் நோய்களும் விலகிவிடும். துளசி இலைகளை பிரசாதமாக நினைச்சு உண்போருக்கு சகல பாவங்களும் தொலையும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் துளசியின் மகத்துவத்தை பார்த்திருந்தோம். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.